இந்த புரட்டாசி மாசத்துல ஒரு 4 சனிக்கிழமை மட்டும் அனுமதிக்கப்படுற மலைகள்ல ஒண்ணுதாங்க நம்ம ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் கடம்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய கம்பத்திராயங்கிரி மலை. அந்த மலை எப்படி இருக்கு, அங்க கிளைமேட்ல எப்படி இருக்கு, எப்படி போகணும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். வாங்க போலாம்.
இப்போ முதல் வாரம் தானுங்க, அதனால வழி வந்து சரியாக அமைச்சிருக்க மாட்டாங்க. நடக்கிற இடம் இல்லைங்களா? நான் இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறேங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் தான் வருவாங்க. ஏங்க்கா?
இல்லை, சாயங்காலம் போவாங்க.
ஓ, சாயந்தரம் போய்வாங்க.
பசங்களுக்கு இருக்குதுல்ல, அதனால சாயங்காலம் போய் காலையில் தான் வருவாங்க.
ஆமாங்க. இதில் போகிறதுங்களா?
இல்லை இல்லை, இதுலேயும் வேணாம் கொஞ்சம். நானும் அங்கே தான் போகிறேன்.
அப்படியா? ஓ, பாங்கட்டு தான் வேலை செய்கிறீங்களா?
ம்.
நீ வர்ற வாரம் எல்லா வாரமும் ஒவ்வொரு வாரம் இப்படி தான் இருக்குங்க.
ம்.
நிறைய பேர் வருவாங்க,
மூணாங்கிழமைக்கு தான் நிறைய பேர் வருவாங்க.
எங்கெங்கேயோ இருந்து வருவாங்க.
ம்.
சரி, நான் கீழேயே வெயிட் பண்ணுங்க, யாராவது போனால் போய்க்கலாம் அப்படின்ட்டு.
ம்.
யாரும் வர மாதிரி தெரில.
மூணாங்க ரெண்டாம் கிழமைக்கு வந்துருந்தோம்னா கூட்டம் அதிகம் போவாங்க.
ஆ
இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக தான் போவாங்க.
ம் ம் ம். ஆனால் காலையில் நேரத்துலேயே வந்து காரெல்லாம் நிப்பாட்டிட்டு போயிருக்கிறேங்க்கா.
போய் இந்த நேரம் அது மழை ஏறி இருக்காங்க.
ஆமாங்க. இன்றைக்கி ஏதோ பூச்செல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க, பூசை வரும்.
பூசை கீழே வருங்க.
ம். இருந்தால் அப்புறம் ஐயர் போவாங்க.
ஆ, நீங்கள் டெய்லியும் இப்படி தான் இங்கே தான் நடந்து போய் வேலை செய்கிறீங்களா?
பூசை வரும். ம்.
கைஸ், இப்போ பாருங்கள், நம்ம அந்த கிராமத்துலேருந்து அப்படியே நடக்க ஆரம்பிச்சுட்டு வந்துட்டுருக்கான்.
ம்.
இவங்க பார்த்தீங்கன்னா டெய்லி இந்த வழியாக தான் வந்து வேலைக்கு போயிட்டுருக்காங்க.
ம்.
இப்போ அவங்க கூட தான் போயிட்டுருக்காங்க. கீழே வெயிட் பண்ணி பார்த்தா யாரும் இல்லை.
அந்த வழி வந்திருந்தா பக்கமெல்லாம் இல்லை, அது அதில் நிறைய போவாங்க.
அது பக்கங்க. ஆ ஆ.
இதில் கொஞ்சம் கம்மி தான் போவாங்க.
ஓ, அதான் ரெகுலர் வரீங்களா? அந்த பழத்தொட்டு கீழே மேலே ஏறணுங்க.
ம்.
நாங்கள் கேட்டதுக்கு இந்த வழியாக போங்க அப்படின்னு.
இந்த வழி போவாங்க, உங்களுக்கு வழி தெரியும்.
ஆனால் இது வந்து புதுசாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மாறிடுவாங்க.
ம்.
கைஸ், அப்படியே மேலே ஏறிட்டு வந்துட்டுருக்கோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ம்.
ஆனால் இங்கே கொஞ்ச நாளாவே மழை பயங்கரமாக பேஞ்சிட்டே இருக்குங்க. ஏங்க்கா?
இல்லை, இந்த 2 மாதம் மழை.
இந்த 2 நாளுங்க.
இப்போ மழை இல்லை.
கண்டிப்பாங்க.
இப்போதான் மழை. நேற்றுக்கு முந்தான் அதுக்கு தான் துணி.
ம் ம்.
மேலே ஃபாரஸ்ட் இருப்பாங்க செக்கிங் பண்ணுறதுக்குங்க.
இருப்பாங்க, ஒரு நாள் இருப்பாங்க.
அதான்க்கா. அன்னைக்கு நான் எந்த வழியாக வந்தேன்?
இந்த வழி வந்தீங்க, இந்த வழியா நேராக அப்புறம்
ஆ போகிறதுங்க. ஆனால் வழியெல்லாம் அடைச்ச மாதிரி இருக்குதுங்கக்கா. அன்னைக்கு வந்து இருந்ததுங்க. இங்கெல்லாம் விவசாயம் பண்ணங்காட்டிக்கு.
அன்னைக்கு குரங்கு கிடந்தது.
ஆமாம், அதான் அந்த கேட்டுக்கிட்டு போய் நான் அப்படியே மாறிக்கிறேங்க.
மேலே
சரிங்க,
எல்லாம் வந்தால் போவாங்க, போய் போய் அப்புறம் வந்துட்டு வரணும்.
அப்படியே மெதுவாக போகிறேங்க. பின்னாடி யாராவது வந்தாங்கன்னா அப்புறம் அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாங்க. கைஸ் இப்போ வந்து நம்ம அங்கே பாருங்க, அந்த தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். யாருமே இல்லை. இங்கே ஒரு அக்கா வந்து வேலை செய்யறதுக்கு வராங்க. ஸோ அவங்க கூட அப்படியே வந்தோம். இப்போ வந்து அந்த இடத்துல தெரியுது பாருங்க ஒரு கேட்டு, அந்த இடத்துல போயிட்டு ஜாயின் பண்ணி நம்ம அந்த பள்ளத்தில் தாண்டி அப்படியே மேலே ஏற போகிறோம். அங்கே வந்து ஃபாரஸ்ட் செக்கிங் நடக்கும். இந்த டைம் நடக்குதா இல்லையான்னு தெரில, போய் பார்க்கலாம். பிளாஸ்டிக் வந்து செக் பண்ணி தான் அனுப்பிச்சி விடுவாங்க. ஒருத்தனா போகிறேன், விடுவாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா வெயிட் பண்ணி கேங்காக போங்க, நாங்கள் போங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கைஸ் இங்கே பாருங்கள், அப்படியே விசு விசுன்னு காத்தடிக்குது. அப்படியே நம்ம ஒருத்த மட்டும் அப்படியே மேலே ஏறிட்டு இருக்கோம். அங்கே பாருங்கள், மேலே தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலைக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். பயங்கர ஒரு அட்வென்ச்சரான ஒரு மலைங்க இது. கிட்டத்தட்ட ஒரு 4000 அடிக்கு மேலே வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுவரை இந்த மலைக்கு வந்து நான் போன வருஷம் இல்லை, அதுக்கு முந்தின வருஷம் வந்து வந்திருந்தேன். இப்போ இதுதான் ஃபஸ்ட்டு புரட்டாசி முதல் சனிக்கிழமை நம்ம சத்தியமங்கலம் கடம்பூரில் இருக்கக்கூடிய கம்பத்திராயங்கிரிக்கு வந்திருக்கோம். மேலே போய் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு தெரில. நான் ஜர்க்கின் கொண்டு வந்திருக்கேன். சப்போஸ் மழை வந்துருச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத காட்டி. அப்புறம் பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் கடல மிட்டாயெல்லாம் வாங்கியிருக்கேங்க. இடையில போய் பசிச்சு அப்படின்னா நம்ம அதை சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா கடல மிட்டாய் வந்து பசி தீத்துரும், அது பசி எடுக்க வைக்காது. அதனால் அதுக்கப்புறம் குளுக்கோஸ் வாங்கியிருக்கேன். எங்காவது போய் டயர்ட் ஆயிருச்சு அப்படின்ற பட்சத்தில் அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே மேலே ஏற போகிறோம். வாங்க போகலாம். கைஸ், புரட்டாசி முதல் சனிக்கிழமை இன்றைக்கி வந்து ஒரு 4-5 பேர்த்து கூட அப்படியே மேலே ஏறிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து ஆட்கள் அதிகமாக வரலைங்க. அதுவும் போக இங்கே வழியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் வீக் இல்லைனா மூணாவது சனிக்கிழமை தான் நல்லா க்ளீன் பண்ணி எல்லோரும் வர்றதுக்கு உண்டான ஒரு வழிபாதையாக இது அமைஞ்சிருக்கும். இப்போ வந்து இப்படி தாங்க இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக வந்து தனியாக தான் வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கீழே இருந்து ஒரு 2 பேர் வந்தாங்க. இப்போ அவங்க கூட ஜாயின் பண்ணி அப்படியே மேலே ஏறிட்டு இருக்கோம்.
மொத்தம் இது 3 ஸ்டேஜ் தாண்டுற மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம மொதல் ஸ்டேஜில் இருக்கோம், காட்டு வழி பாதை. கைஸ் இப்போ வந்து கரெக்டாக நம்ம 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். அப்படியே மேலே ஏறிட்டு இருக்குங்க. செங்குத்தாகவும் ஏறுது, மட்டமாகவும் போகுது. இப்போ வந்து இங்கே ஒரு பள்ளம் வரும். அந்த பள்ளத்துலேருந்து நம்ம அப்படியே மேலே ஏறுற மாதிரி இருக்கும். காட்டுருவாங்க. அப்படியே மேலே ஏற ஏற அப்படியே வாங்குதப்பா. அதுவும் போக ஜர்க்கின் வேறு, அதுவே 2-3 கிலோ வர மாட்டேங்குது. சரி, இங்கே எப்போவுமே ஒரு பள்ளம் ஒன்று வரும். அதாங்க நான் சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பள்ளம் வந்து ரீச் பண்ணிட்டோம். தண்ணி இந்த டைம் இல்லைங்க. இப்போ வந்து நம்ம அப்படி ஏறி அந்த வழியாக மேலே ஏறப்போகிறோம். இங்கே பாருங்கள். ஸோ போகிற வழியெல்லாம் இந்த மாதிரி சிறு சிறு தெய்வங்கள் வந்து வச்சுருப்பாங்க. நம்ம போகிற பக்கம் அப்படியே வழிபாடு செஞ்சுட்டு மேலே ஏறிட்டே இருக்கலாம். அப்பனே பெருமாள் ஐயா. ஸோ இந்த இடத்துல மேலேருந்து காட்டுக்குள்ளேருந்து தண்ணி வருங்க. இங்கே பாருங்க, இது வந்து ரெண்டாவது ஸ்டேஜ். இது மேலே அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஏற்றும், அப்படியே மேலே இருக்கும். இங்கே பாருங்க, இப்போ போனவங்க காலையில் நேரத்தில் போனவங்க எல்லாமே சுத்தம் பண்ணி விட்டு வழி செஞ்சுருக்குறாங்க போகிறதுக்காக. அருமையாக இருக்குவாங்க. தனியாக ஏறிட்டு இருக்கிறங்காட்டிக்கு எந்த ஒரு கசகசன்னு இல்லாமல் அப்படியே ஜம்முன்னு போயிட்டுருக்கோம். பரவாயில்ல, இந்த டைமில் வெயில் இல்லாதங்காட்டிக்கு. அதே சமயம் மழையும் இப்போ பெய்யல, இன்னும் மத்தியானம் பேஞ்சாலும் பெய்யும். எப்படின்னே சொல்ல முடியாது இந்த கடம்பூர் பொறுத்த வரைக்கும். கைஸ் இதான் நம்ம வந்த வழி. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே பாறை எடுக்கெல்லாம் சந்தெல்லாம் வந்து தாண்டி இப்போ ஒரு மட்டமான பகுதிக்கு வந்திருக்கோம். இங்கே நடக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு சவுண்டு கேட்கும். என்னென்னா உள்ள பங்காட்டுக்குள்ளே என்ன சவுண்ட் இருக்கோ அப்படியே கேட்கும் பாருங்க. இப்படி தான் நான் போயிட்டுருக்கு இப்போ. பாருங்க, இங்கேயும் யாரும் இல்லையா? இங்கேயும் யாரும் கிடையாது. தன்னந்தனியாக 4000 அடி ஏறிட்டு இருக்கோம். இனி வந்து இந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. இதில் மேலே ஏறி அப்படியே அந்த சீமாத்து புல் அது வர ஸ்டார்ட் பண்ணிடுச்சு பார்த்தீங்களா. அப்படியே கெஸ் வாங்கிட்டே பேசிகிட்டு இருக்கேன் உங்க கூட. இப்போ வந்து அங்கே பாருங்க, மலை பின்னாடி தெரியுதா? இனி மேலே ஏறால அழகாக இருக்குங்க. இது இப்படி போய் மறுபடியும் இப்படி ஏறி மறுபடியும் அப்படி சுற்றி வரும். சூப்பராக இருக்கும் பாருங்கள். பின்னாடி அந்த மரத்துக்கு பின்னாடி இருக்கிற மலையோட அழகு இங்கிருந்தே அவ்வளோ அழகாக தெரியுதுல்ல. இன்னும் மேலே போனோம்னா வைங்களேன் செம்மையாக இருக்கும். இப்போ பின்னாடி வந்துட்டு இருந்தீங்களா காணோம். ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வராங்க.
நம்ம அப்படியே மெதுவாக மூவ் ஆகிட்டு இருக்கலாம் அப்படின்றதுக்காக முன்னாடி போயிட்டுருக்குங்க. பரவாயில்ல, வர்றாங்க, எங்கெங்கேயோ இருந்து வந்திருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கேருந்தே எனக்கு வார்த்தைகள் இல்லை சொல்கிறதுக்கு. ஆனால் மேலே போனால் அதுதான் சொர்க்கம். ஆனால் அந்த சொர்க்கத்தை பார்க்கணும் அப்படின்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. கைஸ் அங்கே பாருங்களேன், மிஸ்ட்டு அவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ வந்து நம்ம இந்த சீமாத்து புல் அந்த வெட்ட வழிக்குள்ளே போக போகிறோம். சும்மா வேறு லெவலில் இருக்க போகுது. ஏங்கண்ணா சொல்லுங்கள், இந்த புல்லை பற்றி சொல்லுங்கள்.
ஈச்சம்புல் வாழம்புல் எல்லாமே இருக்குதுங்க.
ஆ, இதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் சீமாறு இது பண்ணுறதுங்க.
ம். சீமார் கட்டி அப்புறம் நாம் விற்பனை செய்யணும்.
இப்போ இங்கே எத்தனை சனிக்கிழமைனா வருவாங்க?
அஞ்சு வாரம் வருவாங்க.
ரெண்டாவது வாரம் தான் அதிகமாக வருவாங்க.
ஆ ஆமாம், மூணாங்கிழமை இதை விட அதிகம் கூட்டம்.
ஆ ம் ஓகே.
ஆ
எத்தனை மணி நேரத்தில் ஏறலைங்க?
இது இது போயிடலாம்.
ஆ
நாங்களாம் அரை மணி நேரம் போயிடுவோம்.
ஆ மற்றவங்கெல்லாம் ஒரு 2 மணி நேரம்.
ஆனால் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிரும்.
ஓகே.
3 மணி நேரம் ஆயிரும் அப்படிங்க.
உட்காந்து போவாங்க.
நாங்களே இப்போ 2 மணி நேரம் ஆச்சு.
இப்போ இங்கேருந்து இறங்குனா நான் அரை மணி நேரம் இப்போ ஊர் போயிடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எண்ணூர் எங்கள் ஊர்
இப்போ இங்கே பஸ் வசதி இல்லைன்னா எத்தனை மணிக்கு பஸ் வருது? என்ன இது?
இங்கே 9 மணிக்கு காலையில், சாயங்காலம் 5 மணிக்கு.
காலையில் 9 மணிக்கு. ஆ சரிங்க. வண்டி ஓன் வெஹிக்கிளில் வந்தால் மட்டும்தான் சீக்கிரம் வந்துட்டு போகிற மாதிரி இருக்குங்க.
ஆ ஆமாம், லேட் ஆகும்.
பஸ்ஸில் வந்தால் லேட் ஆகுங்க. சரி ரைட்டுங்க.
அந்த 2 நேரம் தான் வண்டி வருது.
சரி சரி சரிங்க. நீங்கள் இந்த மலைக்கு எத்தனை டைம் ஏறி இருக்கீங்க மேலே?
ஓ, நான் இங்கே நாங்கள் இருக்கிறோம் இந்த அடிவாரத்து.
அதான் அடிவாரத்தில் இருந்துட்டு நீங்கள் எத்தனை டைம் இது வரைக்கும் ஏறி இருப்பீங்க?
நாங்களா?
ஆ
நாங்கள் சின்ன வயசுலேருந்தே போயிட்டுருக்கோங்க.
கணக்கே கிடையாதுங்க.
கணக்கு கிடையாதுங்க.
மேலே இந்த அந்த நெல்லிக்காய் அதெல்லாம் பொறிப்பாங்களாண்ணே?
ஆ நெல்லிக்காய் இருக்குது.
இருக்கா?
ம் பார்க்கலாம்.
ஓகே.
ரெண்டு நெல்லி மரம் அது எல்லாம் பூ பாரு இப்போ தான் பிஞ்சு காய்.
ஆ கண்டிப்பாக. மேலே மிஸ்ட்டு பயங்கரமாக இருக்குங்க.
ம் நெல்லிக்காய் பாருங்க, அந்த மரம் தான் பாரு, பிஞ்சு துளி துளி துளி.
ஆ போய் போகும்போது பொறிச்சிக்கல விடுங்க.
ஆ காய் இன்னும் முத்துறதுக்கு இந்த ஒரு மாதம் ஆகணும்.
ஆ கண்டிப்பாங்க.
ம் ஆ பொறிக்கலாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் மேலே வந்து பொறிப்பீங்க. ரைட்டுங்க.
பொறிப்பாங்க, பொறிச்சு விற்பனையும் செய்வாங்க பசங்க.
ஆ இப்போ நான் போன டைம் வரும்போது இங்கே அங்கே மேலே விற்றுட்டு இருந்தாங்க.
ஆ நாம் விற்றுட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
ம் அப்போ நாங்கள் மட்டத்தில் புல்லு காட்டிட்டு இருப்போம்.
சரி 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 சரிங்க.
மேலே மட்டங்குதல்ல, மட்டத்தில் புல்லு.
ஓ அந்த மட்டத்தில். ரைட்டுங்கய்யா. பரவாயில்ல, இன்றைக்கி ஏதோ காலையில் வெட்டா போட்டுருக்குதுங்க.
நான் வெட்ட போட்டுருக்கேங்க. அதுக்குள்ளே போய் சேர்ந்துட்டா அப்புறம் மழை வந்தாலும் வராது.
பரவாயில்லைங்க. வந்தால் என்ன வராட்டிங்க, போகிறக்குள்ளே ஏதாவது வந்துருச்சுன்னா சங்கட்டங்க. கைஸ் இங்கே வந்து காலையில் சாயந்தரம் ரெண்டே பஸ்ஸு தாங்க.
மணிக்கு
காலையில் வந்து சத்தியில் 7 மணிக்கு வருதான். அதுக்கப்புறம் இங்கே பவளக்கோட்டைங்கிற ஏரியாவுக்கு வந்து 9:30க்கு வருதான். அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு பஸ் வெளியே போகுதுங்க.
அத்தூர் வரும்போது 9.
ஆனால் இங்கே காலையில் நான் வரும்போதுங்க ஒரு பஸ் வெளியே போச்சுங்க.
இங்கே அது கூழ் வண்டி என்ன
ஆ ஸ்கூல் வண்டிங்களா?
இல்லை பஸ் வந்து
பஸ்ஸு தான் வெளியே போச்சுங்க.
பஸ் அது வந்திருக்கும்,
ஆ
திரும்பி போயிடுச்சு.
திரும்பி போயிருக்குங்க. 9.
அப்படிங்களா? சரி சரி சரிங்க.
8:30க்கே திரும்பி போயிடுச்சு. நாங்கள் வர்ற
ஏன் இங்கே வந்து ஏதோ பூஜை மேலே நடக்குதுன்னு சொன்னாங்களே இன்னைக்கு. இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க?
இன்னைக்கு பூஜை அங்கே காணக்குந்தூர்காரர் வந்திருப்பாங்க.
ஓ, காணக்குந்தூருங்க.
முதல் பூஜை அவங்க தான். ஆமாம்,
அந்த ஊர் மக்கள்லாம் இன்னைக்கு முதல் பூஜை கொடுக்குறாங்க.
நாங்களும் இந்த ரெண்டு அத்தூர்காரரு காணக்குந்தூர்காரர் தான் முதல் பூஜை.
ஆ. சரிங்க.
ஆனால் கோபுரம் கட்டிட்டு இருக்காங்க.
ஓ, மேலே.
இந்த அத்தியூரில்.
ஓ, அத்தியூர் இல்லைங்களா?
கீழே இருக்கல.
சரிங்க.
அத்தியூரில் பாருங்க, கோபுரம் கட்டிட்டு பத்திரகாளி மாதிரி.
அப்படிங்களா? இப்போ அதனால காணக்குந்தூர் அவங்க வந்து செய்கிறாங்களா?
அவங்க செய்கிறாங்க.
சரி சரிங்க.
நாங்கள் இந்த ரெண்டு ஊர்க்காரர் தான் பல டைமும் வருவோம்.
ஆ. இப்போ இங்கேருந்து ஏதோ சாமி வெளியே எடுத்து கீழே எடுத்துகிட்டு போவேன்னு சொல்கிறாங்களே, அது என்னதுங்க? வேஷமெல்லாம் போட்டு வருவாங்கன்னு சொன்னாங்க.
அது நாம பசங்க போட்டு வருவாங்க.
அப்படிங்களா?
இப்படி கோமாளி வேஷம் போட்டு அப்புறம் அப்படியே வருவாங்க.
ஆ. ஓ, அது சாங்கிய மாதிரிங்க.
சாயங்க பசங்க. நான் போனேன் ஊர் பசங்களுக்கு இந்த பிள்ளைகளை பின்னி பிள்ளை பின்னி கோமாளி பண்ணி அப்படியே துணீர் வச்சு விட்டுருவோம்.
ஆ. ஓ, இந்த பிள்ளை வெட்டி வேஷம் போட்டு விட்றீங்களா? ஆ. ஓ. ஓகே ஓகேங்க.
பரமரிப்பு அது செய்யணுங்க.
ஓ, அது ரொம்ப வருஷமாக செஞ்சிட்ருக்கீங்க. ரைட்டுங்கய்யா.
அவங்க ஒரு நேரம் உட்கார வச்சு
ஆ கைஸ், நம்ம அப்படியே மேலே ஏறிட்டு வந்துட்டுருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு சின்ன சிலை இருக்குது. இங்கே என்ன சிலைங்கய்யா?
இது ஹரிராமனை வச்சு தான் இது.
ஓ, அவங்க அங்கே போகாதவங்க இங்கேயே கும்பிட்டு போகலாங்க.
இருந்து ஏறிட்டு ஒரே பஸ்ஸும் கல்.
கண்டிப்பாங்க. சிவன் அந்த நந்தி சிலை ஒன்று இருக்குங்க.
அது ரெண்டு இடம் தான்.
ஆ. அவ்வளோதாங்க.
இல்லைன்னா அப்புறம் அந்த கொடிக்காலில் கீழே.
ஓ, இது வந்து அடையாளம் பாதி வரைக்கும் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி. ஓகே ஓகேங்க. கைஸ், இந்த பாருங்க, இந்த சீமாத்து புல் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இந்த மேலே பாருங்களேன், இன்னும் இப்படி சுற்றி அங்கே மேலே இருந்தோம்னா வைங்களேன், அந்த மலை, அதுக்கப்புறம் இந்த சுற்றி இருக்கிற அந்த வெஸ்டர்ன் காட்ஸ் ஃபுல்லாக தெரியும். வேறு லெவலில் இருக்க போது. வாங்க போகலாம். இங்கே பாருங்கள் எப்படி சந்து சந்தாக இருக்குன்னு பாருங்கள். கைஸ், இங்கே பாருங்களேன், நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சீமாத்து பிள்ளை இருக்கிற இடத்துக்கு போனால் சூப்பராக இருக்குன்ட்டு. எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்பா சூப்பராக இருக்குங்க. அதே சமயம் விசு விசுன்னு காற்று வேறு அடிக்கா, சும்மா அருமையாக இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேகம் அப்படியே மெதுவாக மூவ் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம இப்படியே மேலே ஏறி அங்கே ஒரு பாறை இருக்குங்க, பாறை மேலே ஒரு நந்தி இருக்குங்க அந்த இடத்துல. இப்போ அதையே முடிச்சுட்டு அங்கே தரிசிச்சுட்டு அப்படியே மேலே போனோம்னா நம்ம வந்துடலாம். நம்ம ஆல்மோஸ்ட் ஏறிட்டோம், வாங்க போகலாம். கைஸ், நம்ம மலையோட உச்சிக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். இங்கே பாருங்க. ஸோ அங்கே இருக்குது, அதான் வந்து இந்த மலையோட உச்சி. இப்போ வந்து இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு, வேறு மாதிரி இல்லை. இதுக்காக தாங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றது. இங்கே நிறைய பேர் முன்னாடி ஏறிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம். ஏன்னா வியூவை பார்த்தோன்னே வேறு லெவலில் இருக்காங்க. டேம் தண்ணியெலாம் அவ்வளோ அழகாக தெரியுது. இதெல்லாம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக நின்றுட்டுருக்கேன். இப்போ வாங்க, உங்களுக்கும் காட்டுற எப்படி இருக்குன்னு பாருங்க.
கைஸ், இப்போ வந்து நம்ம மலைக்கு பக்கத்தில் ரீச் பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி சிலை இருக்குது. இங்கே பாருங்க, கீழேயும் வச்சுருக்காங்க. இங்கே அம்மன்லாம் தரிசிச்சுட்டு நம்ம அப்படியே மேலே போகிறோம். அப்பா பாருங்களேன் எவ்வளோ தூரம் எப்படி இருக்குன்ட்டு. கைஸ், இப்போ வந்து நம்ம மேலே ஏறிட்டோம். அங்கே பாருங்க, அங்கே மேலே இருந்தால் வந்து கோயில் வேறு லெவலில் இருக்குது. பயங்கரமாக காத்தடிக்குது, டயர்ட்னஸ்ஸே தெரியல. வாங்க மேலே போய் சாமி எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். கைஸ், ஒரு வழியாக மேலே போய் தரிசிச்சுட்டு நம்ம வந்து அப்படியே கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. அங்கே இருக்கிற பெருமாள், அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற துணை சாமிகள்லாம் எல்லாம் வந்து தரிசிச்சுட்டு நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் கொண்டு போயிருந்த முறுக்கு பிஸ்கட் எல்லாம் அங்கேயே சாப்பிட்டு பிளாஸ்டிக் எல்லாம் அதெல்லாம் உள்ளேயே போட்டுட்டு வச்சுட்டு நம்ம இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகுதுங்க மேலே ஏறதுக்கு. கண்டிப்பாக வந்து லைஃப்பில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். நாளைக்கு நீங்களே வந்தீங்கனாலும் கண்டிப்பாக பிளாஸ்டிக்கெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு தேவையான உணவு நீங்கள் வந்து டிஃபனில் எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்புறம் கடையெல்லாம் இங்கே எங்கேயும் இருக்காதுங்க. பஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் சத்தியில் வந்து 7 மணிக்கு பஸ்ஸு. அதுக்கப்புறம் இங்கே 2 பஸ் இருக்குது. காலையில் இருந்துச்சுன்னா இங்கே 9:30க்கு வருதுங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் இங்கே ஒரு 6, 5, 5:30க்கு 6 மணிக்கு என்னமோ ஒரு வண்டி இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஓன் வெஹிக்கிளில் நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும் இங்கே நல்லபடியாக வந்துட்டு போயிடலாம். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நான் உங்கள் மகி.